பாஸ் இந்த வாரத்தோட வீக்லி டாஸ்க் என்ன அப்படின்றது பாத்தீங்கன்னா ஒரு நல்ல டாஸ்க் தான் பிக் பாஸ் டீம் டிசைன் பண்ணியிருக்காங்க. ஃபைனலா கிரியேட்டிவ் டீம் அவங்க வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்றது சொல்லணும். அந்த மாதிரி ஒரு டாஸ்க், அதை எல்லாத்தையும் டீட்டெயிலா பாத்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சில இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். நானும் பயந்துகிட்டே இருந்தேங்க இந்த கிரியேட்டிவ் டீம் மாறினதுல இருந்து. ஏன்னா காலைல பாத்தீங்கன்னா lemon the spoon captaincy task கொடுக்குறாங்க, வாழைப்பழம் வச்சு ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க. என்னடா ஃப்ரூட்ஸை வச்சு இந்த வாரம் டாஸ்க் முடிச்சிருவீங்களா நான் நினைச்சேன். வீக்லி டாஸ்க் கூட ஏதோ ஃப்ரூட்டை பேஸ் பண்ணி தான் ஒரு டாஸ்க் இருக்கும்னு நான் கூட நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இல்ல, நாங்க பேக் டு the form போறோம் அப்படின்ற மாதிரி சீசன் 6ல இருந்த ஒரு டாஸ்கை இப்ப எடுத்துட்டு வந்திருக்காங்க. என்ன டாஸ்க்னு பாத்தீங்கன்னா ராஜாங்கம் டாஸ்க். ராஜா ராணி அதை பேஸ் பண்ண ஒரு டாஸ்க். சீசன் 6ல ஒரு பயங்கரமான ஒரு டாஸ்கா இருந்தது. நல்லா விடிய விடிய உட்காந்து பார்த்துட்டு இருந்தேன். அந்த டாஸ்க் இந்த கண்டஸ்டன்ஸ் கிட்ட கொடுத்தா நல்லா பண்ணுவாங்களான்ற ஒரு கேட்டகரி இருக்குல்ல, பார்க்கலாம். சோ அதுல ஒரு 3 கேட்டகரியா பிரிக்கலாம். அதுல வந்து பாத்தீங்கன்னா ராஜா குடும்பம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ராஜா குடும்பத்துக்கு வேலை செய்யற ஒர்க்கர்ஸ் வேலையாட்கள், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பொதுமக்கள், அதுக்கப்புறம் குக்கிங் பண்ற நபர்கள். இந்த 4 கேட்டகரியா இதை வந்து சப்டிவிஷனை பிரிக்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் ராஜா குடும்பத்தை சேர்ந்த நபர்கள் யாருன்னு பாத்துருவோம். சோ ராஜா யாராவது கெஸ் பண்ணிருப்பீங்களா? இல்ல. யாரு தெரியுமா? ராஜா போன வாரம் பெஸ்ட் பெர்ஃபார்மர் யாரு? ராணவ் தானே. அவரு தான் ராஜாவா வச்சிருக்காங்க. சோ ராஜா ராணவ். சரி, ராஜா கேத்த ராணி யார் தெரியுமா? அதுதான் அதிர்ச்சிகரமா இருவேன், இவங்க ராணியா அப்படின்ற மாதிரி ஷாக் ஆகுற மாதிரி தான் இருக்கு. ராணி சாச்சனா அவர்கள். சாச்சனா ராணியை கொடுத்தாங்க. மேபி இளவரசி இந்த மாதிரி கெட்டப் கொடுத்துருக்கலாம். ராணிக்கு அவங்க செட் ஆவாங்களான்னு தெரியல. ஒரு பக்கம் இவர் இவ்வளவு ஹைட்ல இருப்பாரு, இவங்க இவ்வளவு ஹைட்ல இருப்பாங்க. சூப்பர் காம்பினேஷன்ல நல்ல காம்பினேஷனா கொடுத்துருக்காங்க. இது இல்ல, ஆல்ரெடி ராணுவ கையில பிடிக்க முடியாது, சாச்சனாவும் கையில பிடிக்க முடியாது. ரெண்டு பேரும் சலையை கட்டி விட்டு ஆடுங்கடா அப்படின்ற மாதிரி ஆட விட்டுருப்பாங்க போல இருக்கு. இந்த வாரம் என்னென்ன அக்க போறோம் நம்ம பார்க்க போறோம்னு தெரியல மக்களே, பார்க்க போறோம்னு தெரியல. அடுத்து ராஜா குடும்பத்தை சேர்ந்த அடுத்து ராஜமாதா அப்படின்றது பவித்ரா அவர்கள். சோ ஒரு நல்ல ரோல் தான். சோ அதுல ரக்ஷிதா அந்த ரேஞ்சில் பார்த்த ரோல் பவித்ரா எப்படி எடுத்துட்டு பண்ணுவாங்க அப்படின்றத நான் வெயிட் பண்ணி பாக்குறேன். நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு நல்ல ஸ்கோப் கொடுக்கிற ஒரு ரோல் பவித்ரா ரோல், வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் ராஜகுரு விக்ரமன் பண்ண ரோல். இங்க விக்ரமன் பண்ண ரோல் யாருன்னு பாத்தீங்கன்னா ராயன் அவர்கள். அந்த அளவுக்கு ஆலோசனை எல்லாம் கொடுப்பாரா? கொடுப்பார். ஏன்னா சௌந்தர்யாக்கு இவங்க எல்லாம் பயங்கரமான அட்வைஸ் கொடுக்கும்போது அது கொடுக்காம இருந்துருவாரா என்ன? கண்டிப்பா கொடுத்துருவார். ஓகே, அடுத்து தளபதி அப்படின்றது யாரு பாத்தீங்கன்னா தீபக். ஏன்னா ஆல்ரெடி ஒரு டெரர் பேஸ்ல தான் இருப்பாரு. தளபதி ரோல் அவர் கொடுத்தாதான் கரெக்டா இருக்கும். சோ அழகா அப்படி வந்து அழகா வந்து கத்திய சிவி வெல்கம்லாம் பண்ணுவார் போல இருக்கு. சோ பார்க்கலாம், தீபக்கு கரெக்டா ஃபிட் ஆகிற ரோல் தான் கொடுத்துருக்காங்க. அது ஒரு பக்கம். அடுத்து ஸ்பை. சோ உளவாளி அப்படின்ற கேட்டகரி யாருக்கு தெரியுமா? உளவாளி ஜாக்லின். சோ ஜாக்லினுக்கு தான் உளவாளி கேரக்டர் கொடுத்திருக்காங்க. சோ இவங்க எல்லாம் ராஜா குடும்பத்தின் அங்கங்கள் வச்சுக்கலாம். ஓகே, ராணவ வந்து ராஜா, சாச்சனா வந்து ராணி, ராஜமாதா வந்து பவித்ரா, ராஜகுரு வந்து பாத்தீங்கன்னா ராயன், தீபக் வந்து தளபதி, ஜாக்லின் வந்து உளவாளி. இது வந்து ராஜா குடும்பம். அடுத்து சமையல் குடும்பம் அப்படின்ற மாதிரி ஒரு 3 பேர் வருவாங்கன்னு நினைக்கிறேன். அதுல ஒரு பேர் மட்டும் டவுட்ல இருக்கு. 2 பேர் இவங்க ஜோடியா ஜொயின்னு போவான்ற நம்ம கேட்டகரியில விஷால் வந்து குக்கிங். அடுத்தது கூட விஷால் போற இடமெல்லாம் என்னிடம் அப்படின்ற மாதிரி ரீசெண்டா ஒருத்தவங்க ஃபாலோ பண்ணிருக்காங்களே, தர்ஷிகாவும் குக்கிங்ல போயிட்டாங்க. அவங்க ஆல்ரெடி பிக் பாஸ் பிளான் பண்ணி தானே போட்டிருக்கீங்க 2 பேரும். ஆல்ரெடி இங்க லவ் கண்டென்ட் எல்லாம் பிளானிங் போயிட்டு இருக்கு. நீங்களா பிளான் பண்ணி இதன் மூலியமா ஒரு இணக்கத்தை ஏற்படுத்தலாம்னு ஒரு திட்டமா புரிஞ்சிருச்சு பிக் பாஸ், உங்க திட்டம் எனக்கு புரிஞ்சிருச்சு. இவங்க 2 பேர் குக்கிங் அணி. அடுத்து ஒர்க்கர்ஸ் வேலையாட்கள் அப்படின்ற கேட்டகரியில ஒரு பக்கம் குக்கிங்ல அவங்க 2 பேர் இருந்தாலும் அது கீழே இருக்கிற வேலையாட்கள் அப்படின்ற கேட்டகரியில ஒரு 5 பேர் இருக்காங்க. யார் யாருன்னு தெரியுமா? ஜெஃப்ரி, சௌந்தர்யா, ரஞ்சித், சத்யா, சிவகுமார். இந்த 5 பேர் வேலையாட்கள் அப்படின்றதுதான். அடுத்து காமனர் பொதுமக்கள் கேட்டகரியில அருண், ஆனந்தி, வர்ஷினி, அன்ஷிதா, முத்துக்குமார். இந்த 5 பேர் பொதுமக்களா இருக்க போறாங்க. முத்துக்குமார் அந்த பொதுமக்கள் அணியில பாத்தீங்கன்னா நல்லா பயங்கரமா பேசக்கூடிய நபர்களா இருக்காங்க பாருங்க. ஆனந்தி, முத்துக்குமார், அருண் இவங்க எல்லாம் பயங்கர டேலண்ட், அதிகமா பேசக்கூடிய நபர்களா இருக்கும்போது பயங்கரமான சம்பவங்கள் பொதுமக்கள் கிட்ட இருந்தா சோ ராஜாங்கத்துக்கு ஏகப்பட்ட பிரஷர், ஏகப்பட்ட சுச்சுவேஷனை கிரியேட் பண்ண போறது பொதுமக்களா தான் இருக்க போறாங்கன்னு நினைக்கிறேன். இது ஒரு பக்கம். சரி, அதுல என்ன சுவாரஸ்யமா இருக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல நிறைய சீக்ரெட் டாஸ்க்லாம் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி திருட்டு சம்பவங்கள்லாம் நடக்கும். அது வந்து சீசன் 6ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மியூசியம் மாதிரி வச்சிருந்தாங்க. ராஜாங்கத்தோட பொருட்களை பாதுகாக்கிற மாதிரி ஒரு மியூசியமா வச்சு கதவெல்லாம் லாக் பண்ணி நைட் எல்லாம் பாதுகாத்துட்டு விடிகாலில் திருடுவார் கதிரவன், பயங்கரமா இருக்கும். அதே மாதிரி இங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒர்க்கர்ஸ் டீமுக்கு தான் ஒரு மிகப்பெரிய ஒரு இதுவா இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அந்த மஞ்சரி இருக்காங்களே, அவங்க குக்கிங் டீமா இல்ல ஒர்க்கர் டீமா அப்படின்ற ஒரு டவுட் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு ஒர்க்கர் டீம்ல தான் வருவாங்க. அந்த 6 பேர் ஒர்க்கர் டீம்ல வந்து சோ அந்த மியூசியமே பாதுகாக்கிற மாதிரி ஒரு சீன்ஸ் இருக்கும். அதெல்லாம் வந்து விடிய விடிய போவோன்ற மாதிரி 24 மணி நேரம் டாஸ்க் பயங்கரமா இருக்கும்னு எனக்கு தோணுது மக்களே. ஒரு இம்பாக்ட்ஃபுல்லான ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காங்க. அது எந்த அளவுக்கு இம்பாக்டா யூட்டிலைஸ் பண்றாங்கன்றதா மேஜரா இருக்கு. ஏன்னா இந்த கண்டஸ்டன்ஸை பொறுத்தவரையும் எல்லா டாஸ்க்குமே நல்ல டாஸ்க் எல்லாமே மோசமா பண்ணியிருக்காங்க. ஹோட்டல் டாஸ்கா இருக்கட்டும், இல்ல இந்த பள்ளி படிக்கிற டாஸ்கா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே ஒஸ்டா பண்ணியிருக்கானுங்க. இந்த டாஸ்க்கை என்ன மாதிரி பண்ணியிருக்க போறாங்கன்னு தெரியல. சோ வெயிட் பண்ணி பார்ப்போம். நீங்க என்ன நினைக்கிறீங்க இதோட செலெக்ஷன் ப்ராசஸ் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட் பண்ணுங்க. ஆனா எனக்கு தெரிஞ்சு ராணாவை சேனல் வந்து ஹைப் பண்றதுக்கான முயற்சி பண்றாங்களோ எனக்கு தெரியுது. போன வாரம் பிராங்கா இருக்கட்டும், இந்த வாரம் ராஜா கெட்டப் கொடுத்து ராணாவை ஏதோ சேனல் வந்து திட்டமிட்டு அவரை ஹைப் பண்ணி ஏத்திட்டு போனோன்ற மாதிரி ஒரு பிளானிங்ல வச்சிருக்காங்களோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. உங்களோட கருத்து என்ன அப்படின்றத போட்டுருங்க. Bye guys.